அக்கா? நல்லா இருக்கேன் உங்கள் புண்ணியத்தில். இந்த லைவில் பேசலாம். ஏதோ இருக்குது. இப்போ சேரீ கட்டலையா? இப்போ சேரீ கட்டலை, ஃப்ரீயாக இருக்கணும்ல, அதான் நைட்டி போட்டுக்கிட்டு இருக்கேன் ஃப்ரீயாக. அப்படி இப்படி முளை ஆடுது, அது பாட்டுக்கு ஆடிட்டு போகுது. ஆடக்கூடாதுன்னு சொல்ல நீ யாரு? எழுது கிறுக்குகள் கவிதை. என்னது? எழுத்து கிறுக்குகள் கவிதை சேனல். அப்படியா? நீ எனக்கு கமெண்ட் பண்ணு. ஹாய், மெம்பர்ஷிப் நாலு ஜாயின் பண்ணிக்கோங்க. தொப்புள் தரிசனம் கிடைக்குமா? ஃபஸ்ட்டு ஆ கிடைக்கும், வாங்க. வானம் கலராக இருக்கு. என்ன கலராக இருக்கு? தரிசனம் கிடைக்கும். மெம்பர்ஷிப் நாலு, மெம்பர்ஷிப் நாலு இருக்கு. ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கோங்கம்மா. மாமா எங்க? மாமா இல்லைம்மா. மாமா மாமா பொண்ணை கொடு மாமா. பால் எனக்கு கொடுங்க அக்கா. அவங்க பா என்ன அவங்க பாரானா? என்னடா எழுதுற? கியூட்டி மெம்பர்ஷிப் வந்துட்டு அதெல்லாம் பார்க்கலாமா? ரெண்டுக்கு என்னாச்சும்மா? நான் என்ன சொன்னேன்? மெம்பர்ஷிப் நாலு மட்டும்தான் எடுக்கிறேன் இப்போதைக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு தானே இருந்தேன். மீண்டும் வருக, மீண்டும் வருக. எப்போ வர? மெம்பர்ஷிப் வந்து எப்படிக்கா ஜாயின் பண்ணுறது? எனக்கு அதை பற்றி தெரியாதக்கா. மெம்பர்ஷிப்பு பாய்ஸுக்கு மட்டும் அமலா, லேடிஸுக்கெல்லாம் அலௌடு கிடையாது என்னுடைய மெம்பர்ஷிப்பில். செந்தில்குமார் ரெண்டு இல்லையா? ரெண்டு எப்போ? ரெண்டு வந்து போடுவேன். எப்போன்னு வந்து இந்த மாதம் முடிகிறதுக்குள்ளே போடுவேன். நாலுக்கு தான் தினந்தோறும் இருக்கும். அதான் நாலு ஸ்பெஷல் லைவ் ஸ்பெஷல் லைவ்னு சொன்னேன். இன்ஸ்டாவில் லைவ் வந்தீங்க அக்கா? இன்ஸ்டாவில் லைவ் வந்தேன், எப்படி போடுறன்ட்டு இன்ஸ்டாலையும் லைவ் போடலான்ட்டு. ஆனால் அது எப்படின்னு எனக்கு தெரியல. திருப்பி நான் வந்துட்டேன், வெளியிலாக்கே வந்துட்டேன். அது எப்படின்னு தெரில, எப்படி போட்டால் அப்லோடு பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் இன்ஸ்டாவில் போட்டோன்னே நிறைய பேர் வந்தாங்க. ஒரு போட்ட ஒரு நிமிஷத்துலேயே நூறு பேர் இரநூறு பேர் அப்படிலாம் வந்தாங்க. ஆனால் எப்படின்னு தெரியல எனக்கு. போடணும், இன்ஸ்டாலையும் போட போகிறேன் லைவு. மெம்பர்ஷிப் நாலு இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க அக்கா. பிக் ஃபேனு, வாங்கம்மா வாங்க. சொல்லுங்க திவ்யா அக்கா. Big fan, thank you thank you. Amala என்ன சமைச்சிங்க? ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு. ஷார்ட்ஸில் பார்த்தேன், காமெடியாக இருந்துச்சு. அப்படியா? சும்மா. நீங்கள் எந்த ஊர்? விழுப்புரம். நீங்கள் எந்த ஊர்? ராவணன் ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
விக்னேஷ் உங்களை விக்கி என்று கூப்பிட்றேன். அப்போ இது பொம்பளை பிள்ளையாத்தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ அம்மு நிலைமை விக்னேஷ். முத்துப்பாண்டி ஹாய். நான் நலம், நீங்கள்? நானும் நலம் நலம் நலம். திருப்பூர் பழனி ஆண்டவா சவுண்டு சர்வீஸ் வாங்க. ஹாய், மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணி பாலா தான் இப்போ ஜாயின் பண்ணாங்க. அம்முவா? ஆமாம், அவர் அம்முவாத்தே வச்சிருக்கேன்டாரு. இப்போ என்னமோ சிவான்ட்டு உங்ககிட்ட வராரு. திவ்யாவா அவங்க பேரு? ஐயோ போச்சா, சண்டையை மூட்டி விட்டேனா? விக்கி இருக்காரு இருக்காரு, அவர் போக மாட்டார். நீங்கள் போகிற வரைக்கும் போக மாட்டார். உங்களை பார்த்தா சூ தூக்குது தூக்குதாடா, சூப்பர்டா. என்னாச்சு விக்னேஷ், ரெண்டு கல்ல ஒரு மாங்காவா? ஹாய் செல்ல குட்டீஸ்களா, மெம்பர்ஷிப் இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. ரொம்ப.